வணக்கம் மக்களே. இந்த TNPSCல TNEB சம்மந்தமான வேலைவாய்ப்புகள் நிறைய விட்டாங்க. அதில் DIPLOMA லெவலில், ITI லெவலில், electrician லேருந்து, சிவில்லேருந்து, இசிலேருந்து எல்லா போஸ்ட்டும் விட்டுருந்தாங்க. அதுக்கான தேர்வு முடிஞ்ச ஒரு 4 மாதம் இருக்கும். அதுக்கான ரிசல்ட் எப்போ, ரிசல்ட் எப்போ, ரிசல்ட் எப்போ எல்லாம் தேடிட்டே இருக்காங்க. ஆக்சுவலாக நான் வந்து 10th 12th DIPLOMA, அப்புறம் ஒரு தமிழ் டிகிரி தேவை சொல்லி தமிழ் டிகிரி ஒன்று போட்டேன். ஸோ நான் நிறைய தேர்வுகள் எழுதினேன். அதில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டும் ஒன்று, இந்த தேர்வு ஒன்று, DIPLOMA முடிச்சாலும் இந்த தேர்வு எழுதினேன். ஸோ இந்த தேர்வு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் நிறைய பேர் எல்லாம் படிக்காம தான் வந்தாங்க. ஸோ வாய்ப்புன்றது லக்கு யாருக்கு இருக்கோ அந்த பக்கம் இருக்குங்க. உங்களுக்கு லக்கு இருந்தால் இந்த DIPLOMA லெவலில் நீங்கள் கண்டிப்பாக வேலைக்கு போயிடுங்க. அந்த லக்கு உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கணுன்னா ரிசல்ட் இன்னும் வரல. எல்லாத்துலேயுமே நம்ம தேர்வுலாம் கரெக்டாக வருது, ஃபீஸ்லாம் கட்டி எக்ஸாம் எழுதுறோம். ஆனால் அந்த ரிசல்ட் மட்டும் அவங்க நினைக்கிறப்ப தான் விட்றாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்க. அவங்களோட தெளிவான விஷயம் என்ன கொடுத்தாங்கன்னா, அந்த DIPLOMA லெவல், ITI level இதுக்கான ரிசல்ட் எப்போனா பிப்ரவரி மாதம் சொல்லியிருக்காங்க. பிப்ரவரியில் கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸாம் இருக்குல்ல, குரூப் 4 லெவல் எக்ஸாம் எழுதுனீங்களே, அதில் உங்கள் மார்க் என்ன முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க. அந்த மார்க்கில் தமிழை தவிர்த்துட்டு, அதாவது GS general studies இருக்கும், அதில் நீங்கள் 60 மேலே இருக்கீங்களா இல்லை 55 மேலே வருமா? ஏன்னா கீ விட்டுருப்பாங்க. 55 மேலே வந்ததுன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகங்க. இந்த மார்க்கு தான் அங்கே அதிகமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமே. ஸோ இந்த மார்க் நீங்கள் கம்மினா அங்கே நல்ல மார்க் எடுக்கணும். அங்கே வந்து ஸ்டார்டிங் லெவலில் கொஸ்டின்ஸ் கேட்கல, நீங்களே பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து இந்த DIPLOMAவாக இருக்கட்டும், ITI லெவலாக இருக்கட்டும், கொஸ்டின்ஸ் தரலாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, மாடரேட் தான். எதையும் சிங்கிள் லைன் கேள்வியாக கேட்கல. நிறைய கூற்றுகள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் என் கூற்றுகள்லாம் வந்தால் அனைத்தும் சரி போட்டு வாடா, அனைத்தும் சரி போட்டு வாடா அப்படின்னு போட்டு வந்திருப்பாங்க. அதில் நானும் ஒருத்தன் தான். ஸோ அதில் 50% ரைட் ஆகலாம், மீதிலாம் ரைட் ஆகாது. ஸோ நமக்கு என்ன வருதோ இறைவன் கொடுத்தது தான். ஸோ அந்த DIPLOMA ITI லெவலில் வந்து பிப்ரவரி வந்துடும். அதுக்கு இன்டர்வியூ இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்டர்வியூலாம் கிடையாதுங்க. வெயிட் பண்ணுங்க, ரிசல்ட் வந்து நானும் கண்டிப்பாக சொல்கிறேன். நிறைய பேர் நல்லா பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அது 200 மார்க்குங்க. அங்கே உங்கள் டிபார்ட்மெண்ட் வைஸ் மார்க் 200, இதுக்கு 100. இந்த 100ல ஒரு 60 எடுத்து அதில் ஒரு 100 எடுத்தீங்கன்னா 160னா நல்ல மார்க்குங்க. இந்த DIPLOMA ITI லெவலில் 160னா நல்ல மார்க் உண்மையாகவே. ஒரு 170 180னா கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போன மாதிரி. இதை தாண்டி எடுக்க முடியாதுங்க. உங்களுக்கான கட் ஆஃப் என்ன வரும்னா 160 to 180க்குள்ளே வந்துடும், வேலை கிடைச்சிடும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். DIPLOMA ITI level பிப்ரவரி மாதம் வருது. electrician ஆகட்டும், இதில் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஒரு போஸ்ட் இருக்குது DIPLOMA லெவலில். அந்த போஸ்ட் தான் அதிகமாக இருக்குது. அவங்களாம் கட் ஆஃப் வந்து 150 வர வாய்ப்பு இருக்குது. அவங்க கட் ஆஃப்லாம் 150 தான் வரும், தாண்டி போகாது. ஸோ அதுக்கு இன்டர்வியூ இல்லை. அடுத்த வருஷம் 2026 திரும்ப அதே வேகன்சி வருது. ஒருவேளை இந்த வருஷம் நான் சரியாக பண்ணலங்க, DIPLOMA லெவல் ITI லெவல்லாம் வந்து சரியாக பண்ணலங்க, என்ன பண்ணுறதுதான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நல்லா படிக்க ஆரம்பிக்கணும்.
டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. மொதல் எக்ஸாமே அதான் வருது, DIPLOMA ITI level தான் வருது. எப்படியும் அது ஜூன் ஜூலை ஆகஸ்ட்குள்ளே திரும்ப வந்துடும். இந்த 6 மாதத்தை அழகாக தமிழாக இருக்கட்டும், ஜென்ரல் ஸ்டடீஸ் தமிழ் கூட லைட்டாக படிங்க. ஜென்ரல் ஸ்டடீஸில் நீங்கள் நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா தான் அங்கே நமக்கு மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அங்கே வந்து இந்த DIPLOMA ITI level இருக்குல்ல, நான் என்ன பண்ணேன், ITI புக்கும் வாங்கி படித்தேன், DIPLOMA புக்ஸும் வாங்கி படித்தேன். அதுலேருந்து வந்துதான்னு கேட்டிங்கன்னா ஒரு 40% தான் வந்தது. மீதி எதுவுமே அந்த புக்ஸ் எல்லாம் வரல. உங்கள் நாலேஜ் எப்படி இருக்குது, அந்த கூட்டுகள்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போது நான் ட்ரிபிள் இ போனேன்னா ஒரு சிங்கர்னஸ் மோட்டார் இருக்குன்னா அதை பற்றியே ஒரு 40 கேள்வி வந்துச்சு. ஸோ அதை பற்றி உங்களுக்கு லைன் பை லைன் நல்லா தெரிஞ்சிருக்கணும். அந்த சிங்கர்னஸ் மோட்டார் எங்கே யூஸ் பண்ணுறோம், எப்படி பண்ணுறாங்க, அதோட கெப்பாசிட்டி, லோடு கெப்பாசிட்டி என்ன, அதோட அப்ளிகேஷன்ஸ், அதான் அதோட முக்கியத்துவம் ஃபுல்லாகவே தெரிஞ்சிருக்கணும். அது ரேட்டாராக இருக்கட்டும், ரோட்டாராக இருக்கட்டும், உள்ள வைண்டிங்ஸாக இருக்கட்டும், அந்த இண்டக்ஷன் என்ன பிரின்சிபலாக இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லாத்தோட மெயின் ரீசன்ஸ் பார்த்தாங்க. அப்படி பார்த்தா யாருக்கும் ஃபுல்லாக தெரியாது. அதான் நான் சொல்ல வரேன். ஸோ அந்த லக்கு பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த TNEB ITI level DIPLOMA level சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள், பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக வந்துடும். அரசு அங்கே வந்து ஆக்சுவலாக வந்து ஆப்ஷனிட்டிஸ் நிறையா இருந்தது ஓரளவு. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு. ஆல்மோஸ்ட் ஒரு 70% எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்கும். டேரெக்டாக அடுத்து வந்து போஸ்டிங் தான் அந்த லெவலுக்கு. அப்படி இல்லையா, வாய்ப்பு கிடைக்கலையா, அடுத்த வருஷம் தட்டி தூக்குறோம், நல்லா படிங்க. DIPLOMA ITI லெவலுக்கு ITI பாய்ஸாக நல்லா படித்தா இன்னும் நல்லா வேலைக்கு போகலாம். ஓகேங்களா? ஸோ நல்லா படிங்க. நன்றி, வணக்கம்.